ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். விசேஷமாக ஒரு முக்கிய அறிவிப்பு. வருகின்ற ஜூன் மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு அனைத்து திருச்சபைகள் மற்றும் தேசிய ஜெப ஒருங்கிணைப்பு இணைந்து நடத்தும் அகில உலக ஜெப நாள் என்கிற விசேஷித்த கூட்டம் நடைபெறும். வருகின்ற ஜூன் மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு இந்த விசேஷித்த கூடுகை நடைபெறும். அது எங்கே நடைபெறும்னா, நமது கோவை டவுனால் இருக்கிற டிஇஎல்சி ஆலய வளாகத்தில் வைத்து நடைபெறும். மணிகுண்டுக்கு அருகில் இருக்கிற டிஇஎல்சி ஆலய வளாகத்தில் வைத்து இந்த கூட்டம் நடைபெறும். ஆகவே நீங்கள் யாவர் வரும்படி அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து திருச்சபைகளும் நாம் சேர்ந்து நடத்துகிற ஒரு ஜெப ஒருங்கிணைப்பு கூட்டம் இது, அகில உலக ஜெப நாள் என்பது. ஆகவே எல்லா விசுவாச மக்களும் ஊழியர்களும் இதில் பங்கு பெறும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. பிரைஸ். நாம் சேர்ந்து தேசத்துக்காக பட்டணத்துக்காக மன்றாடி ஜெபிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஜெப நாளாக இது இருக்கிறது. ஆகவே நீங்கள் யாவர் வரும்படி உங்களை அழைக்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம்.